ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் இந்த அப்பாவை ஆராதிப்போம் என்ற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த சேனலை நீங்க பார்க்குற உங்க ஒவ்வொருவருக்காக நான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட நம்ம கர்த்தரை பாடி ஆராதிக்க போகிறோம். சர்வலோகாதிபா நமஸ்காரம் என்ற பாடலை பாடி கர்த்தரை நாம் ஆராதிப்போமாக.
சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம், தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம், தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். திரு அவதாரா நமஸ்காரம், ஜெகத்திரட்சகனே நமஸ்காரம், தரணியின் மனுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியின் மனுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். பரிசுத்த ஆவி நமஸ்காரம், பரமசர் குருவே நமஸ்காரம், அருவியாய் அடியாரகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். அருவியாய் அடியாரகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம், மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம், காத்தாதி காத்தா கருண சமுத்திர நித்ய திரியேகா நமஸ்காரம். கார்த்தாதி கார்த்தா கருண சமுத்திர நித்ய திரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம், தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே பரிசுத்த ஆவி நமஸ்காரம், பரமசற்குருவே நமஸ்காரம். அருவியாய் அடியாரகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். அருவியாய் அடியாரகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம்.
Thank you அப்பா. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீரே எங்களை படைத்த தேவனா இருக்கிறீர். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். உங்களை எதற்காய் இந்த உலகத்தில் கொண்டு வந்தாரோ, எதற்காய் நீங்கள் படைக்கப்பட்டீர்களோ, அந்த திட்டத்தை அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். நீங்கள் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாத இருக்கிற எல்லா தடைகளையும் பரிசுத்த ஆவியானவர் நீக்கி போடுகிறார். ஆமீன். அவர் தடைகளை நீக்கி போடுகிற தேவன். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். அன்றைக்கு ஜலத்தின் நடுவில் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். பூமியானது ஒரு ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. கர்த்தராகிய தேவன் உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வெறுமையான காரியங்களை நிரப்புகிறார். எல்லா ஒழுங்கின்மையும் அவர் சரி பண்ணுகிறார். Thank you Jesus. என்னால் ஒரு ஒழுங்கான ஒரு வாழ்க்கை வாழ முடியல. I am not able to concentrate on my work. என்னோட வீட்டு வேலைகளை கூட என்னால் சரியா செய்ய முடியல. என்னால் ஒரு டைமிங்கை ஃபாலோ பண்ண முடியல நீங்க சொல்லி கொண்டிருப்பீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் எல்லா ஒழுங்கின்மையை அவர் சரி செய்கிறார். He is moving. அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்யும்படியாக, உங்க வாழ்க்கையில் இருக்கிற வெறுமையை நிறைவாக்கும்படியாக, உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஒழுங்கின்மையையும் சரிப்படுத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையினுடைய எல்லா இல்லாமைகளையும் அவர் சரி செய்யும்படியாக, அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தைக்கே வழி இல்லை. ஆனா ஆபிரகாமை பார்த்து, பார் நட்சத்திரங்களை பார், நட்சத்திரங்களில் என்ன கூடுமா? முடியாது. அதே போல உன்னுடைய வம்சம் இருக்கும் என்று சொன்ன தேவன். நீங்க கேட்கறதெல்லாம் அவர்கிட்ட சின்ன காரியம், ஆனா அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி வைத்திருக்கிற திட்டங்கள் மகா பெரிய திட்டங்களா இருக்கிறது. Thank you Father, உமக்கு நன்றி. உங்கள் நினைவை பார்க்கிலும் அவருடைய நினைவுகள் உயர்ந்த நினைவுகளா இருக்கிறது. உங்கள் வழிகளை பார்க்கிலும் அவருடைய வழிகள் உயர்ந்த வழிகளா இருக்கிறது. ஏசப்பா, எனக்கு இந்த வழி பெட்டரா தெரியுது, நான் இதுல போகலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லி நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த வழியை காட்டில இன்னொரு உனக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறேன். அந்த வழி, that plan is very biggest plan and blessed plan for you. உன்னை அதுக்குள்ள அழைத்து செல்றேன். நீ என்னை அனுமதிப்பா என்றால் நான் வச்சிருக்கிற மகா பெரிய திட்டத்துக்குள்ள உன்னை அழைத்து செல்வதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். அது பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசம்.
சகோதரனே சகோதரி, நீங்க எகிப்து தேசத்துல கஷ்டப்பட்டது போதும், அடிமையாய் வாழ்ந்தது போதும். அவர் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள்ள கொண்டு செல்லும்படி உங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த அடிமைத்தனத்தை நுகத்தடிகளை முறித்து போட்டு உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். எந்த இடத்துல நீங்க ஒரு அடிமையை போல இருந்தீங்களோ, எந்த வேலை ஸ்தலத்துல நீங்க ஒரு அடிமையை போல இருந்தீங்களோ, அந்த அடிமையான நிலைமையிலிருந்து அவர் உங்களை விடுதலையாக்கி உங்களுக்கு சொந்தமாக ஒரு பிஸ்னஸை கொடுக்கிறார், சொந்தமாக கம்பெனியை கொடுக்கிறார். சொந்தமாக நீங்கள் உழைத்து உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக சொத்து சேர்க்கும்படி அவர் கிருபை பாராட்டுகிறார். அவரே உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர், அவரே உங்களை விடுதலை ஆக்குற கர்த்தர், அவர் கட்டப்பட்டவர்களை விடுதலை ஆக்குற தேவன். இந்த அன்பின் தகப்பனை நாம் துதிப்போம், என்னாலுமே துதிப்போம், ஒவ்வொரு நாளும் அவரை துதிப்போம். என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவருடைய சமூகத்தில் ரட்சிப்பு நிமித்தம் இன்னும் அவரை துதிப்பேன். ஒருவேளை கலக்கமான பாதையில் போய் கொண்டிருப்பீர்கள் என்றால் இந்த கலக்கத்தை மாற்றும்படியாக அவரை துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த கலக்கம் மாறும், கவலைகள் மாறும். பிள்ளைகளை குறித்த கலக்கமா, வேலையை குறித்த கலக்கமா, எதிர்காலத்தை குறித்த கலக்கமா, எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் அழித்து போடுகிறார். Thank you Father. ஏசப்பா, கலக்கத்தினுடைய இருக்கிற எல்லாருக்கும் அற்புதத்தை ரிலீஸ் பண்ணுங்க இயேசுவின் நாமத்தினால. பிள்ளைகளை கலங்கப்படுத்துகிற எல்லா ஆவிகளும் இயேசுவின் நாமத்தினால அழிக்கப்பட்டு போவதாக. பரிசுத்த ஆவியானவர் பிள்ளைகளை நீங்கள் மேன்மையாய் சமாதானமாய் வைக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். என்னாலுமே துதிப்பாய் என்ற பாடலை பாடி கர்த்தரை நாம் ஆராதிப்போம்.
என்னாலுமே துதிப்பாய் என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையினில் உன்னத நார் செய்த, இந்நாள் வரையினில் உன்னத நார் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவார் என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். பாவங்கள் எத்தனையோ நினையாதிருந்தாலும் பாவங்கள் எத்தனையோ, பாலான நோயை அகற்றி குணமாக்கி, பாலான நோயை அகற்றி குணமாக்கி, பாரினில் வைத்த மாதயவை எண்ணி என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். எத்தனை கிருபை, உன் உயிர்க்கு செய்தாரே எத்தனையோ கிருபை. நித்தம் உன்னை மூடி சூட்டினதும் நன்றி, நித்தம் உன்னை மூடி சூட்டினதும் நேயமதாக ஜீவனை மீட்டதால் என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன் வாயை. உன் வயது கழுகை போல் பலங்கொண்டு, உன் வயது கழுகை போல் பலங்கொண்டு போங்கும் இளமை போலவே செய்ததால் என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் போலவே பூமிக்கும் வானத்துக்கும் சாமீபயமுள்ளவர் மேலவர், சாமீபயமுள்ளவர் மேலவர் சாலவும் தங்குமே சத்தியமே இது என்னாலுமே துதிப்பார். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். தந்தை தன் பிள்ளைகட்கு தயவோடிரங்கானோ, தந்தை தன் பிள்ளைகட்கு எந்த வேளையும் அவரோடு தங்கினார், எந்த வேளையும் அவரோடு தங்கி சொந்தம் பாராட்டிய தூக்கி சுமப்பாரே என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய், என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் உங்களுக்கு இறங்குகிறார். அவருக்கு பயந்த உங்களுக்கு அவர் இறங்குகிறார், இறங்கும்படி காத்திருக்கிறார். தகப்பன் எப்பொழுதுமே பிள்ளைங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் தகப்பன் பிள்ளையை தூக்கி சுமப்பதற்கும், பிள்ளையை ஆறுதல் படுத்துவதற்கும், பிள்ளைக்கு வேண்டிய நன்மையான காரியங்கள் செய்வதற்கும் அவங்க ஆயத்தமா இருப்பாங்க. ஆமேன். நம்முடைய பரலோக தகப்பனும் அப்படிதான். எந்த சூழ்நிலையிலும் அவர் நமக்கு இறங்கும்படியாக, எந்த சூழ்நிலையிலையும் அவர் நமக்கு உதவி செய்யும்படியாக, எந்த சூழ்நிலையிலும் நம்மை அரவணைத்து ஆறுதல் கொடுக்கும்படியாக அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு இறங்கும்படி அவர் காத்திருக்கிறார் நல்ல தகப்பன். இந்த தகப்பன் வீட்டில் பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது. இனி ஒருவேளை கர்த்தரை அறியாத மக்களாய் நீங்கள் இருக்கலாம். இந்த வேளையில நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதா வேணாமா அப்படின்னு கூட ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். நீங்க அந்த இயேசப்பாவை நம்பி நீங்க வரும் பொழுது இயேசப்பாவுடைய வீட்டில் பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது. அவருடைய வீட்டில் பூரணமான நன்மைகள் இருக்கிறது. நீங்க அவரை நம்பி வரும் பொழுது அவர் உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் மாற்றி உங்களுக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுகிற தேவனா இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்து போன ஆசீர்வாதத்தை, இழந்து போன சுகத்தை, இழந்து போன பிஸ்னஸை, இழந்து போன எல்லா நன்மைகளையும் திருப்பித்தர அவர் ஆவலுள்ள தேவனாய் காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் அன்பிற்காய் காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் திரும்பி வரும்படி காத்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு இளைய குமாரனுக்காய் தகப்பன் காத்து கொண்டிருந்ததை போல உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறார். இந்த தகப்பனுடைய வீட்டில் மாத்திரமே பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது. வெளியில யார் இல்லை. வெளியில இருக்கிற மக்கள் புரிந்து கொள்ள முடியாது. இந்த உலகத்தின் மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாது. உலகம் நம்மளை பத்தி புரிந்து கொள்ள முடியாது. ஏதோ ஒன்று சாப்பிடு, ஏதோ ஒன்று பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் தகப்பன் மாத்திரமே நல்ல வழியில நம்மை நடத்துகிற தகப்பனாயிருக்கிறார். இந்த அன்பின் தகப்பன் இயேசு கிறிஸ்து நம்மளை நல்ல வழியில் நடத்துகிற தேவன், நமக்கு பூரண நன்மையை அருளி செய்கிற தேவன், பரிபூர்ண நன்மை அருளி செய்கிற தேவன். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்ன தேவன். Thank you அப்பா.
நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன் வாயை, நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன் வாயை. உன் வயது கழுகை போல் பலங்கொண்டு, உன் வயது கழுகை போல் பலங்கொண்டு பொங்கும் இளமை போலவே செய்ததால் என்னாலுமே துதிப்பாய், என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற முதிர் வயதில் இருக்கிற தாய் தகப்பன்மார் உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் கால்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயத்தில் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் முதிர் வயதிலும் கனிதேந்து புஷ்டியும் பசுமையுமா இருப்பீர்கள். நான் என் பிள்ளைகளுக்கு பாரமாய் மாறிவிடுவேனோ என்ற கவலையை வேண்டாம். நீங்கள் எந்த சூழ்நிலையில் கர்த்தர் உங்களை அப்படிப்பட்ட நிலைமைக்குள்ளாய் உங்களை விடமாட்டார். அவர் உங்களை தூக்கி சுமக்கிற தேவன். நீங்கள் முதிர் வயதிலும் கனிதந்து கர்த்தருக்காய் வாழ்வீர்கள், சுகமாய் வாழ்வீர்கள், சமாதானமாய் வாழ்வீர்கள், சந்தோஷத்தோடு வாழ்வீர்கள், கர்த்தருக்கு உற்சாகமாய் ஊழியம் பண்ணுவீர்கள். அவர் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த வேளையில உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில் இருக்கிற கவலைகளை எல்லாம் அவர் சரி செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் ஒருவேளை நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். என் பிள்ளை வாழ்க்கை கட்டப்பட வேண்டும், என் பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கணும் என்று சொல்லி நீங்கள் அழுது ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் பரிசுத்த ஆவியானவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும்படியாக அவர் இறங்கி வந்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும்படியாக அவர் இறங்கி வந்திருக்கிறார். அவரே நன்மைகளின் தேவன். கர்த்தர் நன்மையானதை தருவார். தேசம் தன் பலனை கொடுக்கும். நீங்க சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் உங்களை விடுதலையாக்குறார். உங்களை துரத்தி கொண்டிருக்கிற வியாதிகளிலிருந்து அவர் விடுதலையாக்குறார். உங்களை பாழாக்கி கொண்டிருக்கிற கொள்ளை நோய்களிலிருந்து அவர் விடுதலையாக்குகிறார். நன்றி ஏசப்பா, உங்க அன்பிற்காய் நன்றி. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவ்வளவு உயரமாய் கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை அவருக்கு பயந்த ஒவ்வொருவர் மேலும் இருக்கிறது. No one can measure the distance between earth and sky. Thank you ஏசப்பா. அவர் கிருபையின் ஆவியை உங்க மேல ஊற்றி கொண்டிருக்கிறார்.
தந்தை தன் பிள்ளைகட்கு தயவோடு இறங்கானோ, தந்தை தன் பிள்ளைகட்கு எந்த வேளையும் அவரோடு தங்கி, எந்த வேளையும் அவரோடு தங்கி, சொந்தம் பாராட்டியே தூக்கி சுமப்பாரே, என்னாலுமே துதிப்பார். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய், என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
பிள்ளைகளுக்கு அழுது கொண்டிருக்கிற பேரண்ட்ஸ்க்கு கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். அந்த பிள்ளை எதுக்கு பிறந்துச்சோ அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு, ஏசப்பா அந்த பிள்ளையை கொடுத்தீங்களே ஸ்தோத்திரம், இந்த பிள்ளை இன்னைக்கு வேணா ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கும், ஆனால் அவர் நிச்சயமாகவே உங்கள் பிள்ளையை ஆசீர்வதிக்கிற தேவன். என் பிள்ளைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த பிள்ளையை நீங்கள் ஆசீர்வதித்து இந்த பிள்ளை மூலமாக எனக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகும்படி நீங்கள் செய்ய போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா.
எவ்வளவோ என் பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணிட்டேன் ஆண்டவரே, ஒன்றும் பயன் இல்லை, நீங்கள் என் பிள்ளைக்கு போதித்தரலுங்க ஆண்டவரே. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகள் நிமித்தமாக சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரே. உங்கள் பிள்ளைகளை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகளை குறித்த கவலைகளை கர்த்தருடைய பாதத்தில் இறக்கி வையுங்கள். உங்கள் பிள்ளைகள் நிமித்தமாக மகா பெரிய சமாதானம் சந்தோஷம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். ரட்சிக்கப்படாத உங்கள் பிள்ளைகளை அவர் சந்திக்கிறார். கீழ்ப்படியாத பிள்ளைகளை அவர் சந்தித்து அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாற்றுகிறார். அவரே அதிசயங்களின் தேவன். அவரை நீங்கள் துதிக்கும் பொழுது சூழ்நிலைகளை மாற்றுகிறார். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன். உங்களுக்கு இரக்கம் செய்யும்படியாக அவர் இறங்கி வந்திருக்கிறார். உங்கள் வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு இரக்கம் செய்கிறார். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு இரக்கம் செய்கிறார், சகாயம் செய்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். Thank you ஏசப்பா, நன்றி கர்த்தாவே.
தூயரே தூயரே சர்வ வல்லவர் நீரே, தூயரே தூயரே சர்வ வல்லவர் நீரே, பாத்திரரே துதி உமக்கே ஆமென். பாத்திரரே துதி உமக்கே ஆமென். ரே தூயரே சர்வ வல்லவர் நீரே, தூயரே தூயரே சர்வ வல்லவர் ஆமென். பாத்திரரே ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா, சர்வ வல்லவர் ஆளுகிறார். அல்லேலூயா அல்லேலூயா. தூயரே தூயரே சர்வ வல்லவர் நீரே, பாத்திரரே துதி உமக்கே ஆமென். பாத்திரரே துதி உமக்கே ஆமென். ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா. Thank you, Father. Thank you, Lord. Alleluia, Hosanna, Alleluia, Hosanna, Alleluia, Hosanna, Alleluia, Hosanna. ஆமென். கே கணம் உமக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. துதி உமக்கே, கணம் உமக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே.
சர்வ வல்லவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைத்து வருகிற தேவன். உங்களுக்கா இல்லாத ஒன்றை கூட அவர் கிரியேட் பண்ண முடியும். அவர் உங்களுக்கு இல்லாத ஒரு வேலையை உங்களுக்கு கிரியேட் பண்ண முடியும். இல்லாத நன்மைகளை அவர் உங்களுக்காக கிரியேட் பண்ண முடியும். Thank you Father. அவரே அற்புதத்தின் தேவன், அவரே அதிசயங்களின் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அன்றைக்கு யோபு எல்லாவற்றையும் இழந்து நின்றார், புலம்பிக் கொண்டிருந்தார். வாழ்க்கையில நான் பிறக்கிறதுக்கு பிறக்காமே இருந்திருக்கலாம், என் பிறந்தநாள் சபிக்கப்பட்டிருப்பதாக என்று சொன்னார். கர்த்தர் அவரோடு கூட அசைவாடினார், கர்த்தர் அவரோடு கூட பேசினார். யோபு கர்த்தரிடத்துல கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு, புலம்புவதை நிறுத்திவிட்டு, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்த தடைபடாது என்று சொன்ன போது இழந்து போன எல்லாவற்றையும் அவர் திரும்ப பெற்றுக்கொண்டார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் புலம்புவதை விட்டுவிட்டு, கர்த்தரிடத்துல கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு, ஏன் இப்படி நடந்தது எனக்கு பதில் சொல்லுங்க, நீ பதில் சொல்லிதான் ஆகணும்னு என்ற கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு நீ கர்த்தருடைய பாதத்துல, கர்த்தாவே உங்களால் இந்த சூழ்நிலையிலும் என்னை தூக்கி எடுக்க முடியும், இந்த சூழ்நிலையிலும் இந்த பிசினஸை நீங்க ஆசீர்வதிக்க முடியும், இந்த சூழ்நிலையில நீங்க என்னை உயர்த்தி, நான் ஒருவேளை ஜீரோ லெவலுக்கு இருக்கிறேன் ஆண்டவரே, I got to start my business again. இந்த ஜீரோல இருந்து உங்களை ஹீரோவா மாத்துவதற்கு ஒரு பெரிய ஹீரோ உங்களுக்குள்ள இருக்கிறார், அவரே இயேசு கிறிஸ்து. தேவரே உங்களால எல்லாம் செய்ய முடியும்ப்பா, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லமுள்ள தேவன். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. Thank you அப்பா. ஸ்தோத்திர சுவாமி. உமக்கே மகிமையப்பா, மகிமை மகிமை. வருவாங்கள் வாசப்படி நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையுடைய எல்லா பகுதிகளிலும் அவர் அசைவாடும்படி அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளிலும் அவருக்கு திறந்து கொடுங்கள். அவருடைய திட்டங்கள் உங்கள் திட்டங்களை விட மேன்மையானதா இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளை குறித்த உங்களுடைய திட்டங்கள் கீழானவைகள், ஆனால் அவருடைய திட்டங்கள் மேலானவைகள். கர்த்தாவே, என் பிள்ளைங்க வாழ்க்கையில உங்க திட்டம் நிறைவேறும்படி அர்ப்பணிக்கிறேன். என் வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளிலும் உங்களுடைய திட்டம், உங்களுடைய சித்தம் நிறைவேற நூற்றுக்கு நூறு என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி கர்த்தாவே. அப்பா, அந்த வேளையில புலம்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், கண்ணீரோடு வேதனையோடு கூட காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் மகிமையான காரியங்களை செய்வீராக. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த ஆராதனையில் கலந்து கொண்ட உங்கள் ஒருவரை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து My Beloved channel subscribe பண்ணவில்லை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி, தொடர்ந்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ணும்படி உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.